Super Kerala channel. கேரளாவில் வரும் அனைத்தும் கேரளாவுடைய லாட்டரியுடைய கணிப்பு. பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு கெஸிங் கொடுத்துருந்தோம். நாளை ஆல் போர்டு நம்பர்ஸ் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங் கொடுத்துருந்தோம். இதில் வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தரமான அற்புதமான அதிரடியான கெஸிங் தினமும் நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. நம்பிக்கையூட்டுகிற தரமான அதிரடியான கெஸிங் தினமும் கொடுத்துட்டுருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையூட்டுகிற தரமான கெஸிங், அற்புதமான கெஸிங் கொடுத்துட்டுருக்குறோம். தரமான கெஸிங் கேரளா லாட்டரி கணிப்பு. கேரளா லாட்டரி கணிப்பு பொறுத்த வரைக்கும் சைபர் ரெண்டு சைபர் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி ஸ்ரீசக்தியுடைய ஆல் போர்டு கணிப்பு. ஆல் போர்டு கணிப்பு பொறுத்த வரைக்கும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கெஸிங் வரக்கூடிய நம்பர்ஸ் தான் நான் கொடுக்குறேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னா சைபர் வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் சைபர், அப்படி இல்லை அப்படின்னா நாலாம் நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா சைபர் நாலு ரெண்டு, சைபர் நாலு ரெண்டு கொடுக்குறேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை சாரி பார்த்தீங்கன்னா ரெண்டு செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி பொறுத்த வரைக்கும் சைபர் நாலு ரெண்டு இதுதான் இருக்குது. நம்முடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான கெஸ்ஸிங் கொடுக்குறேன். இதுதான் இருக்குது நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அற்புதமான அதிரடியான கெஸ்ஸிங் தினமும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை கொடுக்குற தரமான அற்புதமான ஒரு அதிரடியான கெஸிங்கை நம்ம தினமும் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய வெற்றி தரமான வெற்றி. மாதம் அறுபது வின்னிங்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்முடைய வீடியோவில் மட்டும்தான். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.